World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ONLINE ASTRO TV நேயர்கள் மற்றும் நம்முடைய சஸ்டிக் குரூப் ஆஃப் கம்பெனிஸோடைய வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் குருஜி வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய மாணவர்களுக்காகவும் பொதுமக்களுக்காகவும் வாடிக்கையாளர்களுக்காகவும் ரொம்ப அற்புதமான ஒரு சஸ்டிக் அஸ்ட்ரோ ஆப் அப்படிங்கிறத நம்ம உருவாக்கியிருக்கோம். ரொம்ப காலமாகவே நம்மளுடைய மாணவர்கள் வந்து கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம்தான். அவங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அந்த ஆப்பை வந்து நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இந்த அப்ளிகேஷனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் எங்கிட்ட அப்பாயின்மெண்ட்ஸ் கேட்டு அவங்களுடைய ஜாதகத்தை காமிச்சு, ஸோ அதுக்கான முடக்கு கோயில் என்ன, தீசூனிய கோயில் என்ன, அதுக்கான வாழ்வியல் பரிகாரம் என்ன, அதெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள் சார்னு கேட்குறீங்க. பட் என்னுடைய பிஸி ஷெட்யூலில் ஸோ ஜாதகம் பார்க்குறதுக்கு ரொம்ப டிலே ஆகுது. அது இல்லாமல் கட்டணம் வந்து 2200 ரூபாய் பே பண்ணி நீங்கள் பார்க்குறதுக்கு, ப்ரீமியம் அப்பாயின்மெண்ட்னா 5000 ருபீஸ் பே பண்ணி பார்க்குறதுக்கு சிரமப்படுறாங்க. ஸோ அவங்களுக்காக மிக குறைவான கட்டணத்தில் ஜஸ்ட்டு 300 ருபீஸ் செலவு பண்ணி நான் என்னெல்லாம் ஜாதகம் பார்க்கும்போது சொல்கிறேனோ அது அத்தனையும் நான் பார்த்து சொன்னால் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே என்னுடைய ரூல்ஸ் எல்லாத்தையும் ஆப்பில் ஒரு சிஸ்டமேட்டிக்காக உள்ளுக்குள்ளே இன்புட்டாக கொடுத்து அது அவுட்புட்டாக வர மாதிரி இந்த ஆப்பை வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் 300 ருபீஸ் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா போதும். அந்த ஜாதகத்தில் எந்த கிரகம் வலிமையாக இருக்கிறது, எந்த கிரகம் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குது. இப்போ சூரியன் நல்லா இருக்கலாம், சனி நல்லா இருக்கலாம், குரு நல்லா இருக்கலாம், அல்லது சுக்கிரன் நல்லா இருக்கலாம். 9 கிரகத்தில் எந்த கிரகம் உங்களுக்கு வலிமையான கிரகம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எந்த கிரகம் வந்து வலிமை குறைவாக இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். எந்த கிரகம் வந்து இந்த உங்கள் ஜாதகத்தில் கெட்டு போயிருக்கு, எந்த கிரகத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும் அற்புதமாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் என்ன, உங்களுக்கு எந்த நிறத்தை பயன்படுத்தினா நீங்கள் வாழ்க்கையில் டெவலப் ஆக முடியும். எல்லா பர்பஸ்க்கும் போகும்போது நீங்கள் ஒரு ஷர்ட்டு யூஸ் பண்ணுவீங்க, ஒரு புடவை யூஸ் பண்ணுவீங்க. அப்போ என்ன கலர் நீங்கள் எப்பயுமே வாழ்நாள் ஃபுல்லாக யூஸ் பண்ணணும், அந்த அதிர்ஷ்ட நிறத்தையும் இந்த அப்ளிகேஷனில் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் அதிர்ஷ்ட எண்கள் வாழ்நாள் முழுவதும் உங்கள் பெயர் வைக்கிறதுக்கும் சரி, உங்கள் நிறுவன பெயர் வைக்கிறதுக்கும் சரி, நீங்கள் ஒரு வெஹிக்கிள் வாங்குறீங்க, அப்போ அதுக்கு கூட்டுத்தொகையாக எந்த நம்பரை நீங்கள் பயன்படுத்தணும். இப்போ 0லேருந்து 9 வரைக்கும் இருக்கிற நம்பரில் 4 யூஸ் பண்ணணுமா, 5 யூஸ் பண்ணணுமா, 7 யூஸ் பண்ணணுமா, 6 யூஸ் பண்ணணுமா, எந்த நம்பர் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் அதிர்ஷ்ட எண்கள் அதில் வந்துடும். அதேமாதிரி அதிர்ஷ்ட திசை, உங்களுக்கு எந்த திசை யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற தகவலையும் இதில் நான் கொடுத்துருக்கேன். அதேமாதிரி அதிர்ஷ்ட தெய்வம், எந்த தெய்வத்தை நீங்கள் அதிகமாக வழிபாடு பண்ண வேண்டும் அப்படிங்கிற விஷயமும் இந்த ஆப்பில் இருக்குது. அதேமாதிரி அதிர்ஷ்ட ஜீவசமாதி, நீங்கள் எந்த ஜீவசமாதிக்கு போகணும் அப்படிங்கிற விஷயங்களையும் இதில் நான் அற்புதமாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஜாதகம் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு முடக்கு என்ன ஆகுது, முடக்கு பாவம் என்ன, முடக்கு ராசி என்ன, முடக்கு நட்சத்திரம் என்ன, அது மட்டும் இல்லாமல் முடக்கு கோயில் என்ன அப்படிங்கிறதையும் இந்த ஆப்பில் நாங்கள் அழகாக கொடுத்துருக்கோம். திதிசூனிய கோயிலும் கொடுத்துருக்கோம். யோகி நட்சத்திரம், யோகி கிரகம், அவயோகி நட்சத்திரம், அவயோகி கிரகம், யோகி கோயில் என்ன, அவயோகி கோயில் என்ன, கரணம் கோயில்கள் என்ன, இத்தனை தகவல்களையும் உங்களுக்கு இந்த அப்ளிகேஷனில் வர மாதிரி கொடுத்துருக்கோம். இது ஒரு PDF ஃபார்மேட்டில் வந்துடும். அதை நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சுக்கலாம். ஸோ இதற்கான கட்டணம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஜாதகம் பார்த்து இதெல்லாம் வாங்கணுன்னா 3000 ருபீஸ்க்கு மேலே செலவு பண்ணணும். அது ஜஸ்ட்டு ஒரு 300 ருபீஸில் உங்களுக்காக இந்த ஆப்பை வந்து நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் உங்கள் ஜாதகத்தில் வக்ர கிரகம் என்ன இருக்குது, உங்கள் லக்ன புள்ளி என்ன, ஸோ மாந்தி நின்ற புள்ளி என்ன, மாந்திக்கான கோயில் என்ன, வைநாசிக கோயில் என்ன, இந்த தகவல்களையும் இந்த அப்ளிகேஷன்ஸில் உங்களுக்காக கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு அற்புதமான ஒரு அப்ளிகேஷனாக இது வந்து பயன்பாட்டில் இருக்குது. அதேமாதிரி மாணவர்கள் வந்து நம்மள்ட்ட படித்த மாணவர்கள் எல்லாமே, ஸோ நீங்கள் மற்ற கிளைண்ட்ஸுக்கு பார்க்குறீங்கன்னா இந்த அப்ளிகேஷனில் வர தகவலையே ஒரு PDF ஃபார்மேட்டாக எடுத்து நீங்கள் கிளைண்ட்டு கையில் கொடுத்துடலாம், இல்லை கிளைண்ட்டுக்கு நீங்கள் ரிப்போர்ட்டாக அனுப்பி வச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு நிகழ்வு எப்போ நடக்கும் அப்படிங்கிற தகவலையும் இந்த அப்ளிகேஷன் மூலிமா தெரிஞ்சுக்கலாம். ஸோ தசாபுத்தி தொடர்பு என்ன, கோச்சார தொடர்பு என்ன அப்படிங்கிற தகவலும் மாணவர்களுக்கு புரிகிற மாதிரியான கான்செப்டில் இந்த அப்ளிகேஷன்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ மக்களுக்கும், சாதாரண மக்களும் இதை பயன்படுத்த முடியும், எங்கிட்ட படித்த மாணவர்களும் இதை பயன்படுத்த முடியும். ஜோதிடமே தெரில சார், எனக்கு தேவையான தகவல்கள் மட்டும் வேணும்னு நினைக்கிறவங்களும் இதை பயன்படுத்திக்க முடியும். அதே மாதிரி இதில் வந்து ஜென்ரல் ரெமெடிஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கொடுத்துருக்கேன். அந்த ஜென்ரல் ரெமெடிஸ் அப்படிங்கிற கான்செப்டில் இப்போ நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கீங்க, சார் எனக்கு ஒரு ப்ரொமோஷன் வேணும், இல்லை எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இப்போ எனக்கு விசா கிடைக்கணும், பாஸ்போர்ட் கிடைக்கணும், இந்த மாதிரி என்ன பர்பஸோ அந்த ஜென்ரல் ரெமெடிஸ்குள்ளே போனீங்கன்னா அந்த இதை கிளிக் பண்ணிங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து பாஸ்போர்ட் வேணும், வெளிநாடு போகணுங்கிற ஒரு விஷயத்தை கிளிக் பண்ணால் அதுக்கான பரிகாரம் டிஸ்பிளே ஆகும். அந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் ஜென்ரல் ரெமெடிஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்டையும் இதில் கொடுத்துருக்கேன். ஸோ அவ்வளோ அற்புதமான ஒரு அப்ளிகேஷனாக இதை நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கான தசாபுக்திகளும் நீங்கள் அழகாக பார்த்துக்க முடியும். இதை வந்து இந்த ஆப்புக்குள்ளே போனீங்கன்னா இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு வேணும்னா ஸ்மால் ரிப்போர்ட் அப்படிங்கிறது 200 ரூபாய் ரிப்போர்ட்டில் கிடைக்கும். அதில் கோயில்கள் வராது. ப்ரீமியம் ரிப்போர்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இன்க்ளூடிங் கோயில்களோடு சேர்ந்து எல்லா தகவல்களுமே வந்துடும். ஒரு 100 ரூபாய் டிஃப்ரென்ஸில் உங்களுக்கு இந்த கோயில்கள் எல்லாத்தையுமே நாங்கள் கொடுத்துருக்கோம். இது எல்லாத்தையுமே நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ இந்த ஆப்பை பற்றி எக்ஸ்ப்ளனேஷன் பற்றி இப்போ அடுத்து ஜூமில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கண்டினியூவாக அந்த ஜூமில் வந்து நீங்கள் அந்த ஆப்பை எப்படி இன்ஸ்டால் பண்ணணும், எப்படி எந்தெந்த ஆப்ஷன்ஸ்குள்ளே போய் பார்க்கணுங்கிறத ஜூமில் பாருங்கள். ஆப் வேணும்னு நினைக்கிறவங்க டேரெக்டாகவே நீங்கள் போயிட்டு கூகுள் பே மூலிமா பே பண்ணி வாங்கிக்கலாம். உடனே உங்களுக்கு அதை வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன்ஸோட QR கோடு வாங்கி கூட நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஆப் நம்ம கொடுத்துருக்கோம். இதை எல்லோரும் பயன்படுத்துங்க, தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பயன்பாடு உள்ள ஒரு ஆப்பாக இருக்கும். இதில் இன்னும் மேன்மேலும் நிறைய தகவல்களை வந்து நாங்கள் ஆட் பண்ண போகிறோம். ஸோ நிறைய சூட்சமமான ஸ்தலங்கள், சூட்சம பரிகாரங்கள், தாந்திரிக பரிகாரங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஃப்யூச்சரில் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப்பில் வந்து உங்களுக்கான அதிர்ஷ்ட நட்சத்திர குறியீடுகளையும் இந்த அப்ளிகேஷன்ஸில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி நிறைய தகவல்கள் இதுக்குள்ளே கொடுத்தாச்சு. இன்னும் நிறைய தகவல்கள் ஃப்யூச்சரில் அப்டேட் ஆக போகுது. ஸோ எல்லாருடைய வீட்லேயும் எல்லார் மொபைல்லையும் இந்த சஸ்டிக் அஸ்ட்ரோ ஆப் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கணும். உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு ஆப். நீங்கள் எவ்வளவோ செலவு பண்ணுறீங்க, இந்த 300 ரூபாயில் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய முடக்கு கோயிலேருந்து திதிசூனிய கோயிலேருந்து எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அற்புதமாக இதை எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களை அனைவருக்கும் என்னுடைய சஸ்டிக் அஸ்ட்ரோ ஆப் மூலமாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
ஆப் டெமோவுக்கு போயிடலாம். அப்ளிகேஷனில் உங்களுடைய இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதிர்ஷ்டமான திசை தெரிஞ்சாதான் இந்த சப்ஜெக்ட் படிச்சதுக்கு யூஸ்ஃபுல். அது தெரியாமல் இந்த சப்ஜெக்டை நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. அதை இப்போ நம்ம பார்க்கலாம். நீங்கள் வந்து இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு அமௌண்ட் கட்டணும்னு அவசியமே இல்லை. ஆப்ல ஃப்ரீயாகவே இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்க முடியும். இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், அதிர்ஷ்டமான விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா தான் 300 ருபீஸ் நீங்கள் அமௌண்ட் பே பண்ணி இந்த ஜாதகத்தை பார்த்துக்கலாம். ஏன்னா பொதுவாக நான் கிரக வலிமையில என்ன சொல்லியிருக்கேன், புஷ்கர நவாம்சத்துல இருந்தாலே அது கிரக வலிமைன்னு சொல்லிட்டேன். அதனோட இதை யூஸ் பண்ணாலே அவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், அந்த டைரக்ஷனை பயன்படுத்தலாம்னு சொல்லியாச்சு. அதை நீங்க இலவசமாகவே பார்த்துக்க முடியும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுறீங்க. அந்த ஆப்போட லிங்க் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். எல்லாரும் ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. குரூப்பில் உங்களுக்கு ஆப்போட லிங்க் போட்டிருக்கேன், அதை ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டைரக்ஷன் அஸ்ட்ராலஜி குரூப்பில் ஆப்போட லிங்க் போட்டிருக்கேன், ஆப்போட QR கோடும் போட்டிருக்கேன். அதன் மூலியமாகவும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ஸோ டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா ஆப்போட ஐக்கான் வந்து உங்களோட மொபைலில் வந்து நிற்கும். சஸ்டிக் அஸ்ட்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நிற்கும். குரூப்ல வந்துருச்சுங்களா? QR கோடும் ஆப் லிங்கும் குரூப்ல வந்துருச்சா? ஓகே. ஸோ டவுன்லோட் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா நம்மளுடைய கம்பெனி சிம்பிளோட சஸ்டிக் குரூப்போட சிம்பிள் அதோட இந்த சஸ்டிக் அஸ்ட்ரோன்னு ஆப் இருக்கும். ஸோ அதை உள்ள கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும் ஹோம் பேஜ். இந்த ஹோம் பேஜில் மெயின் மெனு அப்படின்னு இருக்கு. இந்த மெயின் மெனுவில் ஹாரோஸ்கோப் அப்படின்னு உள்ள போங்க. ஹாரோஸ்கோப்னு உள்ள போனீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸை கொடுக்க வேண்டியதான். இப்போ ஒரு டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். மோடி அவர்களுடைய ஜாதகத்தை கொடுக்கலாம். 1950ல் அவர் பிறந்திருக்கார். செப்டம்பர் 17, டைம் 11:45. எல்லாத்தையும் ஃபில் பண்ணிட்டு சர்ச் கொடுத்துட்டு ஜென்ரேட் ஹாரோஸ்கோப் அப்படின்னு கொடுங்க. ஜென்ரேட் ஹாரோஸ்கோப் கொடுத்தோன்னே இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். ஹாரோஸ்கோப் மெனு. அதில் சார்ட் அப்படின்னு கிளிக் பண்ணுங்க.
ஓகே, சார்ட் கொடுத்தோன்னே ஜாதகம் வந்துருச்சு. இப்போ நான் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவரோட ஜாதகம் தான் போட்டிருக்கேன். இப்போ இந்த ஜாதகத்துல மேனுவலா கிரக வலிமை படிச்சவங்க எந்த கிரகம் நல்லா இருக்கு இல்லைன்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். பிளானட் பொசிஷன்ஸ், ஒவ்வொரு கிரகங்களும் எந்த நட்சத்திரத்துல நிக்கிறாங்க அப்படிங்கிறத பயன்படுத்தி பார்க்க முடியும். பட் எனக்கு கிரக வலிமை தெரியாது சார் அப்படின்னா என்ன பண்ணணும்? கிரக வலிமை தெரியாதவங்க நேரா பஞ்சாங்கம் அப்படிங்கிற இடத்துக்கு போங்க. இந்த பஞ்சாங்கத்துல எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். இப்போ நமக்கு கிரக வலிமை பார்க்கறதுக்கு என்ன தெரியணும்? பேசிக்கா ஃப்ரீயா பார்த்துக்கணும்னா இதுல நீங்க தெரிஞ்சுக்கலாம். புஷ்கர நவாம்சத்துல என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க. சந்திரன், செவ்வாய், சனி. மோடி அவர்களுடைய ஜாதகத்துல சந்திரன், செவ்வாய், சனி வந்து புஷ்கர நவாம்சத்துல இருக்கு. சார பரிவர்த்தனை என்ன இருக்கு? பரிவர்த்தனை கிரகங்கள் ஏதாவது இருக்கா? வர்க்கோத்தம கிரகம் இருக்கா? வக்ர கிரகம் என்ன இருக்கு? லக்ன புள்ளி எதுல இருக்கு? இந்து லக்னம் என்ன? வைநாசிக நட்சத்திரம், இது எல்லாமே இதுல வந்துரும். இதுல நல்லா புரிஞ்சுக்கோங்க. புஷ்கர நவாம்சத்துல ஒரு கிரகம் இருந்தா அது இங்க முடக்கு கிரகமா வரக்கூடாது. முடக்கு கிரகமா ஒரு கிரகம் வந்து அது புஷ்கரத்துல இருந்தா அந்த புஷ்கரம் வேலை செய்யாது. முடக்கு நிவர்த்தி பண்ணதுக்கு அப்புறம் தான் வேலை செய்யும். அதுவும் இதுலயே இருக்கு, நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இது வந்து ஃப்ரீயா தெரிஞ்சுக்கிறது. ஸ்பெஷல் ரிப்போர்ட்டுக்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு என்னன்னா கம்ப்ளீட்டா எல்லா ரூல்ஸும் அப்ளை பண்ணி புஷ்கர நவாம்சம் மட்டும் இல்லாம 6, 8, 12ல மறையிறது, நட்சத்திர தாராபலன், பகை நட்சத்திரம், இப்ப எல்லா ரூலும் முடக்கு தோஷத்துல இருந்து எல்லாமே அப்ளை பண்ணி உங்களுக்கு ஃபைனல் ரிப்போர்ட் கொடுத்துரும். ஸோ இந்த ப்ரீமியம் ரிப்போர்ட் அப்படின்னு கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ நான் என்னோட ஃபோன்ல எல்லாமே ஃப்ரீயா பாத்துக்கிற மாதிரி செட் பண்ணி வச்சிருக்கேன். பட் உங்களுக்கு 300 ருபீஸ் பேமெண்ட் பண்ற மாதிரி காமிக்கும். அந்த பேமெண்ட் கேட்வேக்குள்ள போயிட்டு 300 பே பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஜாதகத்துக்கான கம்ப்ளீட் ரிப்போர்ட்டும் இதுல வந்துடும். ஸோ பாருங்க, அதிர்ஷ்டமான எண்கள், அதிர்ஷ்டமான திசை, தென்கிழக்கு, தெற்கு, மேற்கு அப்படின்னு வந்திருக்கா. மோடி அவர்களுடைய ஜாதகத்துல தென்கிழக்கு, தெற்கு, மேற்கு அதிர்ஷ்டமான திசைன்னு கொடுத்தாச்சு. இந்த மாதிரி உங்க ஜாதகத்துல அதிர்ஷ்டமான திசை என்னங்கிறது இதுலயே வந்துடும். இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி எத்தனை ஜாதகத்துக்கு வேணாலும் நீங்க பாத்துக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் தனித்தனியா பே பண்ணி பாத்துக்கலாம். இது டைரக்ஷனுக்கு மட்டும் இது யூஸ் கிடையாது, எல்லா விஷயங்களும் இதுலயே வந்துடும். அதிர்ஷ்டமான நிறம், ஜெம்ஸ்டோன், சாப்பிட வேண்டிய உணவுகள், வணங்க வேண்டிய தெய்வம், ஒத்துவரும் நட்சத்திரம், ஒத்துவரும் இருப்பிடம், பயன்படுத்த வேண்டிய நட்சத்திர குறியீடு, வணங்க வேண்டிய ஜீவ சமாதி, அதுக்கப்புறம் வைநாசிக நட்சத்திரம், இந்து லக்னம், புஷ்கர நவாம்சத்துல என்ன இருக்கு, வலிமையான கிரகம், இதுல பாருங்க வலிமையான கிரகமும் இதுலயே வந்துடும். அந்த ரூல்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணி இது கொடுத்துரும். சந்திரன், செவ்வாய், சனி வலிமையா இருக்கு.
இப்போ இந்த வலிமை குறைவான கிரகத்துல இது வருதுன்னா என்ன அர்த்தம்னா, அது ஏதாவது ஒரு விதத்துல லோயஸ்ட் டிகிரியா இருக்கும். அப்ப லோயஸ்ட் டிகிரியா இருக்கிறனால இந்த இதை வலிமை குறைவுலையும் கொடுத்துருப்போம். ஸோ பாதிக்கப்பட்ட கிரகம் அப்படின்னா ஏதாவது அந்த கிரகம் கெட்டு போயிருக்கும். குரு, சுக்கிரன், புதன், சூரியன் கெட்டு போயிருக்கும் அப்படின்னு நம்ம எடுக்கணும். ஸோ அந்த மாதிரி இந்த எல்லா விவரங்களும் இதுலயே வந்துடும். இந்த 300 ரூபாய் ரிப்போர்ட்ல வெறும் திசை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக இதை நீங்க பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இதுல பாருங்க, திதி கோயில், கரணம் கோயில், யோகி கோயில், அவயோகி கோயில், மாந்தி தோஷ நிவர்த்தி கோயில், வைநாசிக கோயில், முடக்கு கோயில், இந்த டீட்டெயில்ஸும் இதுலயே வந்துடும். சரிங்களா? பட் இன்னைக்கு படிச்ச சப்ஜெக்ட் நமக்கு என்ன தேவை? அதிர்ஷ்டமான திசை தேவை. அதை வந்து நீங்க இதுல ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். அமௌண்ட் பே பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணிக்கலாம், பஞ்சாங்கத்துல போய் புஷ்கர நவாம்சத்துல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்து அந்த டைரக்ஷனை உங்களுடைய அதிர்ஷ்டமான திசையை நீங்க எடுத்துக்கலாம். இது ஃப்ரீ சர்வீஸ் தான். ஓகே, ஸோ இதன் மூலியமா எடுத்துட்டீங்கன்னா என்ன பண்ணலாம், அழகா நீங்க இன்னைக்கு கொடுத்த சப்ஜெக்டை அப்ளை பண்ணிடலாம். இப்ப மோடியோட ஜாதகமே அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். மோடிக்கு வந்து சனி புஷ்கரம்ல இருக்கா? சனி புஷ்கரம்ல இருக்கு. அப்ப அவரு எந்த இந்தியாவுடைய எந்த பகுதியில் உள்ள மாநிலத்தில் நின்று ஜெயிச்சு முதலமைச்சராகி இப்ப வந்து என்ன ஆயிருக்காரு, பிரதமர் ஆயிருக்காரு. ஸோ இந்தியாவுடைய மேற்கு மாநிலங்கள் என்ன? குஜராத், மகாராஷ்டிரா. அப்ப சனி நல்லா இருக்கிறனாலதான் அவர் குஜராத்ல நின்று ஜெயிக்க முடிஞ்சது. ஏன் அவர் தமிழ்நாட்டுல வந்து ஜெயிச்சிருக்கலாம்ல, இல்ல நார்த் இந்தியாவிலே மத்திய பிரதேசத்துல நின்றுருக்கலாம்ல, யூபியில நின்றுருக்கலாம்ல, அங்கெல்லாம் போகல. ஸோ அவர் எங்க நின்றுருக்காரு? குஜராத். அதுக்கப்புறம் இப்ப என்ன தொகுதியில நிற்கிறாரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா? சனியோடைய கதிர்வீச்சு அதிகமா இருக்கக்கூடிய இடமான காசி தொகுதி வாரணாசியில நின்று அவர் ஜெயிக்கிறார். அப்ப சனி நல்லா இருக்கிறனால அந்த விஷயம் அவருக்கு வேலை செய்யுது. இதுக்கு ஒரு பெரிய நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரோட ஜாதகமே ஒரு எக்ஸாம்பிள். இந்த மாதிரி நீங்க எடுக்கலாம். ஒவ்வொரு விஷயங்களும் நீங்க என்ன பண்ண முடியும், எடுக்க முடியும். இதே மாதிரி டேட் ஆஃப் பர்த்ல பிறந்த ரஜினிகாந்த் அவரோட ஜாதகம் பார்க்கலாம். அவர் பிறந்தது கர்நாடகா மாநிலம். அவர் பிறந்தது சாரி மகாராஷ்டிரா, வளர்ந்ததெல்லாம் கர்நாடகா. அவர் 1950 தான். அவர் ஏன் சென்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய ஆளானாரு? அப்ப சென்னைக்கு வந்து பெரிய ஆளா இருக்காருன்னா, அப்ப சென்னை வந்து தமிழ்நாட்டோட எந்த பகுதி? வடகிழக்கு பகுதி தானே. அப்ப வடகிழக்குன்னா புதன் தானே. அப்ப ஒரு ஜாதகத்துல புதன் பலமா இருக்கிறனாலதான் இங்க வந்து ஜெயிச்சிருக்காரு.
அப்ராக்சிமேட்லி மும்பை அவரோட வச்சுக்குவோம். ரஜினிகாந்த் அவருடைய ஜாதகம் இதுதான், சிம்ம லக்னம். ஓகே, அவர் புஷ்கரத்துல இருக்கிற கிரகம் சந்திரன் சனி ராகு. சந்திரன் சனி ராகு. புதன் எப்படி இருக்காரு? லக்னத்துக்கு 2 11 கூடிய புதன் 5ல இருக்கார். 2 11 கூடிய புதன் 5ல இருக்கார். புதன் வந்து 5ஆம் இடத்துல பூராட நட்சத்திரத்துல ஒரு நல்ல அமைப்புல தான் உட்காந்துருக்காங்க. அப்ப புதனும் இவருக்கு ஸ்ட்ராங் ஜாதகத்துல வலிமை. அதனாலதான் வடகிழக்குன்னு சொல்லக்கூடிய சென்னை ஏரியாவுக்கு வந்து அவர் ஜெயிச்சிருக்கார். சரிங்களா? ஸோ இப்படி நம்ம ஒவ்வொரு விஷயங்களையும் பார்க்கணும். சரி, ஓகே. இந்த மாதிரி இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணியும் நீங்க என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணி நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம்.